நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலரை கோபம் ஆட்கொள்ளும் போது மற்றவர்களை குறித்து சில வார்த்தைகளை கடுமையாக பேசிவிடுகின்றனர். அந்த வார்த்தைகளை கேட்க நேர்ந்தவர்கள் நம்மை குறித்து இவர் இந்த அளவிற்கு மோசமாக எண்ணுகின்றாரே என்று சிந்திப்பார்கள். ஆனால் சில வேளைகளில் மற்றவர்கள் பேசினது கோபத்தின் விளைவான வார்த்தைகள் தானே அன்றி அவை அவர்களின் மனதிலிருந்து வந்த வார்த்தைகள் கிடையாது. அவர்கள் உண்மையில் அது போன்ற எண்ணங்களை மனதில் கொண்டிருக்கவில்லை. எனவே கோப வார்த்தைகளின் அடிப்படையில் யாரையும் இவர்கள் இப்படிப்பட்ட மனநிலையை கொண்டவர்கள் என்று நிதானித்து விடக்கூடாது. அதுபோல நாமும் மற்றவர்கள் நம்மை தவறானவர்கள் என்று நிதானித்து விடாதபடிக்கு கவனமாய் இருக்க வேண்டும். அதற்கு நாம் தேவ கிருபையும் ஐக்கியத்தையும் சார்ந்து வார்த்தை வரம்பு மீறல்களை மேற்கொள்ளும் ஆற்றலை பெற வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.